டாடி, ஏந்திரிங்க டாடி.
ஒரு நைட் படுத்து அடுத்த நாள் காலையில எழுறேன்னா அது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஏன்னா மனுஷனுடைய வாழ்க்கை எப்ப என்ன நடக்கும்னே தெரியாத ஒரு வாழ்க்கை. இயேசு கிறிஸ்து நமக்காக மரிச்சு மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். ஒரு மனுஷன் மரிச்சுட்டு சாதாரணமா எழ முடியாதுங்க. அவர் மரித்து அது மூன்றாவது நாள் எழுறாருன்னா அவர் தேவனுடைய குமாரனே. வேதமும் அதுதாங்க சொல்லுதுங்க. ரோமர் 1ஆம் அதிகாரத்துல சொல்லுது, அவர் மரணத்தை வென்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனாய் இருக்கிறார் என்று சொல்லு. உயிர்த்தெழுந்ததோடு மாத்திரம் இல்லாம உன்னதத்திற்கு ஏறி பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தவராக பிதாவின் வலது பாரிசத்துல அவர் உட்கார்ந்தாருங்க. உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து திருநாள் நல்வாழ்த்துக்கள். Happy Easter.